மட்டன் மற்றும் சிக்கனில் நீங்கள் நான்வெஜ் கோலா உருண்டை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி பீட்ரூட் வச்சு Vegetarian kola உருண்டை எப்படி செய்கிறதுன்னு ஆதிரா ஜங்ஷனில் பார்க்க போகிறோம். வீட்டில் நடக்கிற பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வெறும் கேக் மட்டும் கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் காரமும் செஞ்சு சாஸோட பரிமாறலாம். இதை நம்ம வீட்டிலையே ஒரு ஐம்பது உருண்டை அளவுக்கு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முந்நூற்றம்பது கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து நாலு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பெல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸ் எடுத்து அதை ஒரு சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிடுங்க. இல்லாட்டி உங்களுக்கு சாப்பர் இல்லாட்டி நீங்கள் வந்து அருகாமனையில் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. பீட்ரூட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து ஒரு நானூற்றம்பது கிராம் அளவு வாங்கிக்கோங்க. அந்த நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து வீட்டில் இந்த காய்கறி துருவுற துருவல், அதாவது கிரேட்டரை வச்சு நல்லா உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த மாதிரி நல்லா துருவிக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதுலேயே நீங்கள் சைஸ் பார்த்து நல்லா துருவிக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட் நல்லா நைஸாக துருவியாச்சு. இப்போ நல்லா அடிகனத்த பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காய விடுறேன். அடிகனத்த பாத்திரம் இருந்தால் தான் உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் நான் இந்த பொடி பொடியாக நம்ம துருவி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா வதக்குங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். அதோட நாம் கொஞ்சம் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், நல்லா நீல பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து உடச்சி அதோட சேர்க்குறேன். அதையும் கொஞ்சம் வதக்க வதக்க அதில் உள்ள காரம் வந்து நல்லா இறங்கிரும். இது கொஞ்சம் இறங்கவும் நீங்கள் ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை மட்டும் நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா தேவையில்லைங்க. இதையும் அதோட சேர்த்து வதக்கிட்டு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. பீட்ரூட்டில் வந்து நீர் சத்து இருக்கிறனால, அதுவும் போக நம்ம அடிகனத்த பாத்திரம் எடுத்துருக்கனால நான் இதை வந்து எந்த தண்ணியும் ஆட் பண்ணாமல் இதில் அப்படியே வதக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து சாதாரணமாக அடிகனம் இல்லாத பாத்திரம் எடுத்திங்கன்னா தண்ணி நிச்சயம் நீங்கள் சேர்த்தா தான் வதக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு ஒட்டிரும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வாசனைக்கு மூணு கிராம்பு ஒரு துண்டு பட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து லேசாக சின்ன உரலில் முடிஞ்ச அளவுக்கு தட்டிட்டு அதையும் அந்த பீட்ரூட்டில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக போட்டாலும் நம்மளை டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் இப்போ சேர்த்துருக்க அளவு வந்து குழந்தைங்கள் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப காரமாக இருக்காது. வாசனை ஜாமானும் ரொம்ப நெடி வராதுங்க. ஸோ இதை நல்லா கிளறிட்டு நீங்கள் கொஞ்சம் அது வற்றி வரும்போது அப்படியே ஆற வச்சுட்டு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட்லேயே அரைங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம தண்ணி சேர்க்காம தான் வதக்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது, லேசாக தான் அரைப்படும். அதில் உள்ள அந்த பச்சை மிளகாலாம் கொஞ்சம் அரைப்படும். அந்த மாதிரி லேசாக நீங்கள் பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு தடவை அரைச்சா போதுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி முடிச்சாச்சு. கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா நீங்கள் கழுவி எடுத்துட்டு தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். இதுக்கும் தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஆல்ரெடி இது வந்து நல்லா ஊறி இருக்கறனால நீங்கள் அப்படியே அரைச்சிக்கலாம். கொர கொரப்புனா பருப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து நல்லா ஓரளவு நல்லாவே உடஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் பருப்பு இருக்கும். அதுக்காண்டி வழுவழுன்னு மாவு மாதிரி தேவை கிடையாது. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு நாம் அரைச்சி வச்ச பீட்ரூட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்புக்கு உப்பு போடாதனால திரும்பவும் நம்ம கொஞ்சம் தூளுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சு டேஸ்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகமாகிடக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், எண்ணெய் நல்லா அதே அடிகனத்த பாத்திரத்தில் நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மாவை எடுத்து உருட்டி நல்லா லூஸாக இப்படி தூக்கி இப்படி உருட்டினீங்கன்னா பந்து மாதிரி வரும். நீங்கள் வெறும் கை விரல்களை மட்டும் வச்சு அமுக்கி அமுக்கி உருட்டினீங்கன்னா விரல்கள் தான் பதியும். மாவு வந்து லேசாக நல்லா ஈரப்பதமாக ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் வடைப்பதத்தை விட கொஞ்சம் லூஸாக இருக்கிறனால நீங்கள் அழகாக உருட்டி போட்டு இந்த மாதிரி பார்த்து மெதுவாக சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது உருண்டை கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர் வந்து நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ரெட் சில்லி சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ். ஸோ இந்த மாதிரி உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கேக்கோடு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா வர்ற கெஸ்ட்டு குழந்தைங்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியில் சந்திப்போம்.